வணக்கங்க. ஜீவநதிக்கு நோட்டீஸில் பார்த்துட்டு வந்தேங்க. வந்ததில் ஒரு லட்ச ரூபா ஃப்ளாட்டு பார்த்தோம். ஐம்பதாயிரம் கட்டணும், கிரையம் பண்ணி கொடுத்துட்டாங்க. கம்மியான ஃப்ளாட்டு நல்லா இருக்குங்க. இடமும் நல்லாயிருக்கு. எல்லாம் தண்ணி வசதி எல்லாமே நல்லாயிருக்கு. சுகாதாரமாக இருக்குது. நாங்களும் நாலு பத்து ஃப்ளாட்டு தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்க எல்லாமே வந்து ஐம்பது ஃப்ளாட்டுக்கு பக்கம் போட்டு சொல்லியிருக்கிறோம். வந்து வாங்க வந்திருக்குறோம். நான் இப்போ நாலு ஃப்ளாட் வாங்கியிருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த கம்மி விலைக்கு எங்கேயும் கிடைக்காது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. வந்து ஐம்பதாயிரம் தான் கட்டினேன். எனக்கு வந்து கிரையம் பண்ணி கொடுத்துட்டாங்க. மறுபடியும் பணம் ஐம்பது ரூபா கொடுத்துட்டாக்கா வாங்கிக்கலாம். இந்த சலுகை எங்கேயும் கிடைக்காதுங்க. எல்லோரும் வந்து இங்கே ஜீவநதிக்கு வந்து வாங்குங்க.
வணக்கம் வணக்கம்.
வணக்கங்க.
எ- என்ன அருமை வாடிக்கையாளர்களே, உங்க rajasingh அண்ணாச்சி பேசுறேன். அம்மா சேலத்துலேருந்து வந்திருக்காங்க.
சரி.
சேலத்தில் ஒரு லட்ச ரூபாய்க்கு பிளாட்டே கிடையாது. அம்மா அன்னைக்கு ஐம்பதாயிரம் பணம் கொடுத்தாங்க. சொத்தை கரையம் பண்ணி கொடுத்துட்டோம்.
ம்.
அம்மா என்ன சொல்றாங்கன்னா, நான் பெற்ற இன்பத்தை என் சேலம் மக்கள் பெறணும், என் சேலத்தில் இருக்க என் அக்கா தங்கச்சி சொந்தங்கள் பெறணும், அண்ணாச்சி ஐம்பது பிளாட் என் சார்பாக புக் பண்றேன்னு சொல்லி அம்மா இன்னைக்கு வாக்கு கொடுத்துருக்காங்க.
நீங்கள் ஆ ம். எல்லாம் வாங்க.
நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஏழை மக்கள், நடுத்தர மக்கள் அஹ், வாழ்க்கையில அஹ், மேன்மை, உயர்வு, அஹ், செழிப்பு அஹ், வர இங்கே ஜீவநதி பிளாட் வாங்க உங்களை வாழ்க்கை வரவேற்கிறேன். இது ஜீவநதி. அஹ், ஒவ்வொருடைய வாழ்க்கையும் உங்களுடைய வாழ்க்கையை செழிப்பாக்குற நதி என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம்.